ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை வீட்டில் உன் துணை யாரும் இல்லாத போது செய்த காரியம் என்னவென்று உனக்கு தெரியுமா தங்கமே? அதை நினைத்தால் என்னுடைய மனம் கலங்குகின்றது. உன்னை நினைத்து நினைத்து உருகி இப்பொழுது அவர் மிகுந்த மன வேதனையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் யாரும் இல்லாத நேரத்தில் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன்னை பார்த்து மிகுந்த வேதனையில் பேசிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நிச்சயம் நான் என்ன துரோகம் செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தண்டனையை கொடுத்து விட்டாய் என்று உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து அழுது கொண்டும் உன்னிடம் பேசிக்கொண்டும் இருப்பது போல் ஒரு கற்பனையை செய்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. மன கவலையில் இப்பொழுது மூழ்கி இருக்கின்றார். அதிலிருந்து மீட்க வழி தெரியாமல் தவித்து கொண்டும் இருக்கின்றார். யார் எது சொன்னாலும் காதில் வாங்குகின்ற நிலைமையில் அவர் இல்லை. சரியாக சாப்பிடாமலும் சரியாக உண்ணாமலும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருக்கு இது எப்பொழுதுதான் மாறும் என்று கேட்டால் அவருக்கே தெரியவில்லை. நீ சென்று பார்த்தால் மட்டுமே இந்த நிலைமை அவருக்கு மாறும். நிச்சயம் அவர் அவராகவே இல்லை. தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதனால் தகரம் மட்டமில்லை, தங்கமும் உயர்ந்தது இல்லை. எனவே நீ நீயாகத்தான் இதுவரையிலும் இருக்கின்றாய். கங்கை நீர் புனிதம்தான், அதனால் கிணற்று நீர் வீண் என்று அர்த்தம் இல்லை. தாகத்தில் தவிப்பவருக்கு கங்கையாய் இருந்தால் என்ன, கிணறாக இருந்தால் என்ன? நீ நீயாகவே இரு தங்கமே. காகம் மயில் போல் அழகு இல்லைதான், ஆனாலும் படையல் என்னவோ காக்கைக்குத்தான். நாய்க்கு சிங்கம் போல் வீரம் இல்லைதான், ஆனாலும் நன்று என்னவோ நாய்க்குத்தான் தங்கமே. உன்னுடைய துணையும் இப்பொழுது கதறிக்கொண்டு இருக்கின்றார். உன்னால் என்ன பண்ண முடியும் என்று உனக்கே தெரியாமல் கை கால்கள் எல்லாம் நடுக்கம்தான் இருக்கின்றது. ஆனால் அவரை காப்பாற்ற உன்னால் மட்டுமே முடியும்.
வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் விவாதம் செய்யாதே. அதில் நீ தோற்றால் ஒரு நல்ல நண்பனை இழப்பீர், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர். நீ தேவை இல்லை என்று முடிவு செய்து விட்டவர்களுக்கு நீ எதை பேசினாலும் எதை செய்தாலும் தவறாகவே முடியும். பணம் இருந்தால் பகைவன் பல்லும் இன்னும் பணம் இல்லை என்றால் சொந்தக்காரன் சொல்லும் கொல்லும். அதனால் எப்பொழுதும் நீ நீயாகவே இரு. நான் இருக்கின்றேன் உன்னோடு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.